ஹாய் வீவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்ம மாந்திரீகலை மாந்திரீக யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் மறுபடியும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வந்துருக்கோம். வாங்க இன்றைக்கி பதிவு என்னென்னு பார்க்கலாம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சில விஷயங்களை தெளிவாக சொல்லிடுவோம். ஏன்னா நம்மள்ட்ட ஏற்கனவே வசியம் வந்து வசியம் மையெல்லாம் வாங்கிட்டு இருந்தீங்க. வாங்கிட்டு இருக்கிறவங்க எல்லாம் இப்போ பரவாயில்ல, முன்னதுக்கு எவ்வளோ இப்போ மாற்றங்கள்லாம் தெரியுது, கொடுத்துட்டு போனது அப்படின்னு சொல்கிறீங்க. ஏன்னா இது வந்து சைவங்கிறதுனால கொஞ்சம் முன்ன பின்ன தான் வேலை செய்யும். அதனால் வந்து என்னன்னாக்கா இதனால் பக்க விளைவுகள் எதுவும் கிடையாது. அதனால் நீங்கள் பயப்பட தேவையில்ல. ஏன்னா அவங்க உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி இருந்தால் ரெண்டு நாளுங்கிறது 4 நாள் எடுத்துக்கும். நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருந்தால் 2 நாளுங்கிறது ஒரே நாளில் வேலை செய்யும். இதுதான், வேறு ஒன்றும் கிடையாது. வாங்க பதிவு பார்க்கலாம். சும்மா 3 சொட்டு ரத்தம் மட்டும் போதும். எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, நம்ம கொடுக்குற இந்த வசிய மருந்தில் கலந்து கொடுத்தா அவங்க நம்ம சொல்கிறது கேட்பாங்க. ஆணாக இருந்தால் ஆணுக்கு வந்து இடது கால் பெருவிரல் ரத்தம், பெண்ணாக இருந்தால் பெண்ணுக்கு வலது கால் பெருவிரல் ரத்தம், இது எடுத்து அதில் கலந்து கொடுக்கணும். கொடுத்தாக்கா அந்தளவு வேலை செய்யும். ஏன்னா வந்து இது வந்து நல்ல விஷயங்களுக்கு மட்டும்தான், இது கணவன் மனைவி பிரச்சனைக்கு மட்டும்தான் இது நம்ம சொல்கிறோம், வேறு எதுக்கும் கிடையாது. தவறான நோக்கத்துக்கு எதுவும் நீங்கள் வந்து பயன்படுத்த வேணாம். அதை தான் உங்கள்கிட்ட திரும்ப திரும்ப கேட்டுக்கிறேன். என்னன்னாக்கா கணவன் மனைவி பிரச்சனை, புருஷன் பேச்சை பொண்டாட்டி கேட்காம, பொண்டாட்டி பேச்சை புருஷன் கேட்காம போனால் அந்த மாதிரி விஷயங்களுக்கு இதை பயன்படுத்தலாம். அதே போல் என்னன்னாக்கா அம்மா பேச்சை பிள்ளைங்க கேட்காம, அப்பா பேச்சை எதுவும் கேட்காம இப்படி போகிறவங்களுக்கும் பண்ணலாம். இல்லை பிள்ளைங்க பேச்சை கேட்காத அப்பா அம்மா, இந்த மாதிரி ஆளுங்களுக்கும் இதை பண்ணலாம். இதுதான் இது முக்கியம் நம்ம இதில் சொல்கிறது. ஏன்னா இதனால் குடும்பத்தில் நிறைய விஷயங்கள், கெட்ட விஷயங்கள் தவிர்க்கப்பட்டு நல்ல விஷயங்களுக்கு இதை வந்து பயன்படுத்துகிறோம். அதுக்கு தான் நம்ம இது கொடுத்துருக்கிறது. ஏன்னாக்கா நிறைய குடும்பத்தில் நிறைய பிரச்சனைகள் இது மாதிரி இருந்தது. நம்மள்ட்ட மருந்து வாங்கினவங்க எல்லாருமே முன்னத்துக்கு எவ்வளோ பரவாயில்ல, இப்போ என் பையன் திருந்திட்டான், வேலைக்கு போகிறான், என் பொண்ணு நான் சொன்ன பையனையே கல்யாணம் பண்ணிக்கிச்சு, லவ் பிரச்சனைலாம் முடிஞ்சிருச்சு, என் வீட்டுக்காரர் முன்ன இருந்ததுக்கு இப்போ எவ்வளோ பரவாயில்ல, குடும்பத்தை நல்லா பார்த்துக்கிறாரு, இப்போ குடும்பத்தெல்லாம் சம்பாரித்து கொண்டுட்டு வந்து கொடுக்குறாரு அப்படின்னு நிறையா பேர் சொல்கிறீங்க. சந்தோஷம். நம்மள்ட்ட மருந்து வாங்கின எல்லாருமே இந்த நல்ல விஷயத்தெல்லாம் ஷேர் பண்ணுறீங்க, சந்தோஷம். இதில் நல்ல விஷயங்களுக்கு உதவி செய்கிறதுல எந்த தப்புமே இல்லை. இந்த கள்ளக்காதலுக்கு அடுத்தவங்க நல்லா புருஷன் பொண்டாட்டி கூடயும் பொண்டாட்டி புருஷன் கூடயும் வாழ்ந்துட்டு இருக்கவங்கள பிரிக்கிறதுக்கு சில என்னன்னாக்கா இழிபிறவி ஜென்மங்கள், இந்த மாதிரி ஜென்மங்கள்லாம் நம்மள்ட்ட ஏற்கனவே கால் பண்ணி கேட்டுச்சுங்க. அதுங்களுக்கெல்லாம் தர முடியாதுன்னு சொல்லிட்டேன். ஏன்னா பதிலுக்கு பதில் நான் நிறைய கேட்டேன். அதனால் நம்மள்ட்ட அந்த மாதிரி விஷயங்களுக்கு மட்டும் வராதிங்கன்னு சொல்லிட்டேன். தயவு செஞ்சு இது குடும்ப பிரச்சனைகளை மட்டும் நம்மள்ட்ட வாங்க, அதை நான் செய்து தரேன். அதே போல் இந்த வசிய மருந்து வசிய மையம் மட்டும் இல்லாமல் தொழில் சம்மந்தமான வசிய மையம் கிடைக்கும், தொழில் சம்மந்தமான வசிய இயந்திரங்களும் கிடைக்கும். அதே போல் என்னன்னாக்கா அந்த பெல்லி சூனி ஏவல் இந்த மாதிரி விஷயங்களை முறியடித்து தடை பண்ணி கொடுக்குற விஷயங்களும் நம்மள்கிட்ட இருக்குது. தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். அதே போலனாக்கா நம்மள்ட்ட அந்த மாந்திரிக புத்தகங்கள் இருக்குது. இந்து மாந்திரிகமாக இருக்குது, முஸ்லீம் மாந்திரிகமாக இருக்குது, தமிழ் முறைகள் தான் எல்லாமே. அதனால் வந்து ரெண்டு மாந்திரிக புத்தகங்கள் நம்மள்ட்ட கிடைக்கும். புத்தகம் வேணுங்கிறவங்க நம்மளை வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். அதே போல் என்னன்னாக்கா அந்த வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுறீங்க, திரும்ப நான் ரிப்ளை பண்ணாக்கா நீங்கள் பதிலுக்கு ரிப்ளை பண்ண மாட்டேங்கிறீங்க. அந்த மாதிரி ஆளுங்கள்லாம் கொஞ்சம் என்னன்னாக்கா அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஏன்னா நான் ஒருத்தருக்கு என்னுடைய நம்பரை கான்டாக்ட் பண்ணி எனக்கு வாட்ஸ்அப்பில் என்னை கான்டாக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி எனக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்னா, நான் பதிலுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறேன்னா திரும்ப வந்து அவங்க அதுக்கு வந்து பதில் ரிப்ளை பண்ணணும். அந்த ரிப்ளை பண்ணாத ஆள்லாம் அப்புறம் திட்டு வாங்குற சூழ்நிலைக்கு தான் ஆளாகிற மாதிரி இருக்குது. நான் பிளாக் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. தயவு செஞ்சு டைம் பாஸுக்கு மட்டும் யாரும் கால் பண்ணாதீங்க, மெசேஜ் பண்ணாதீங்க. அதை தான் நான் உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன். தயவு செஞ்சு மறுபடியும் கேட்டுக்கிறேன், டைம் பாஸ்க்கு யாரும் கால் பண்ணாதீங்க. உங்கள்கிட்ட அதை தான் நானும் திரும்ப திரும்ப கேட்டுக்கிறேன். அதே போல் என்னை சந்திக்கணும்னு நினைக்கிறவங்க மட்டும் என்னுடைய நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். பர்சனல் விஷயங்கள் மட்டும் ஷேர் பண்ணுறதுக்கு நான் கான்டாக்ட் பண்ணுங்கள். சும்மா டைம் பாஸுக்கு மட்டும் யாரும் கால் பண்ணாதீங்க. வரேன்னு சொல்லிட்டு சில பேர் வரமாட்டேன்றீங்க. அந்த மாதிரியெல்லாம் தயவு செஞ்சு முன்னக்கூட்டியே சொல்லிவிடுங்க. ஏன்னா அப்புறம் வெளியில் இருக்கனா இல்லை கோயிலில் இருக்கணான்னு சொல்ல முடியாது. அதனால் வரேன் வரலங்கிறத எனக்கு முதல் நாளே தகவல் சொல்லிட்டிங்கன்னா நான் வெளியில் இருக்கேன், கோயிலில் இருக்கேங்கிறத சொல்லிடுவேன். ஏன்னா நான் வெளியில் இருக்கும்போது நீங்கள் சொல்லாமல் கொள்ளாமல் வந்துட்டு அது அலைச்சல் உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் தான். அதனால் என்ன சொல்கிறேன்னாக்கா, எனக்கு என்னை மீட் பண்ண வரவங்க நீங்கள் முதல் நாளே சொல்லிவிட்டு வாங்க. நான் உங்களுக்கு என்ன தேவையோ அதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். சரிங்களா? மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கும். நன்றி, வணக்கம்.